இந்த நம்முடைய ஆரா தூய்மைப்படுத்தும் பயிற்சியில் நீங்கள் கொடுத்துருக்கிறது அந்த ஆப்போட அப்பு இருக்கு இல்லையா, அது ஒன்று. நம்ம மக்கள் வந்து சாதா உப்பையும் கூட பல நேரம் ஃபுல்லாக பயன்படுத்துகிறாங்க. அதுதான் நம்ம திருஷ்டி சுற்றி போடுற ஒரு மெத்தேடு. இப்படி திருஷ்டி சுற்றி போடும்போது அதில் உள்ள நெகட்டிவ் எல்லாமே எடுக்கிறது, இது ஒரு வகை மெத்தேடு. கொஞ்ச நேரம் கையில் அந்த உப்பு வச்சிருந்தாலே இது உடனே தெரியும். ஸோ இதை தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம முனிவர்கள் அல்லது இந்திய யோகிகள் அல்லது சூஃபிக்கள் இவங்கெல்லாம் ஒரு தூணி மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க, ஒரு நெருப்பு எரிய விடுவாங்க. இங்கே ஹோம குண்டம்பாங்க, அங்கே சூஃபியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை சுற்றி நடனம் ஆடுவாங்க. இதில் முழுக்க தன்னுடைய கொஞ்ச நேரம் அந்த மாதிரி ஹோமத்தை வளர்த்து தன்னுடைய நெகட்டிவ் அணுக்கள் எல்லாமே அந்த நெருப்பை போய் தீண்டுவதாக, உள்ளிருக்கும் சுவாசம் வெளியிடும் பொழுது வெளியீட்டு வேகத்தை நேராக மனோசக்தியால் அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த நெருப்பை சென்றடைவதாக, நம்முடைய சுவாசம் நெருப்பை சென்றடைவதாக பாவிச்சு அந்த நெருப்பின் தூரத்துக்கு அனுப்பி விட்டுட்டு என்னிலிருந்து நெகட்டிவ் அணுக்கள் எல்லாம் செல்வதாக நாம் நினச்சோம் அப்படின்னா ஒரு 10 பிரீத்திங் 15 பிரீத்திங்கில் உடம்பு அப்படியே ரொம்ப ஃப்ரீயாகும், ரொம்ப ஃப்ரீயாகும். அதில் இந்த வகையாக தான் குரு சிஷ்ய உறவுல ஒருவருடைய கர்ம வினைகளை வாங்கி கொள்வது. இப்போ எவர் ஒருவர் தருகிறாரோ அவர் இவருடைய கர்ம வினைக்கு பொறுப்பெடுத்து கொண்டு பார்த்து கொள்ளுதல். அப்படி இந்த பொறுப்பெடுத்து வாங்கி கொள்ளும் பொழுதுதான் அந்த கர்ம வினையை வாங்க முடிகிறதுக்கு சான்று நிறைய அது முடியும். இப்படி தான் அந்த வகையில் இன்னும் ஒரு நல்ல அரிய தகவலை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க சிவசங்கர். மிக்க நன்றி, மிக்க நன்றி. அதே போல் நம்முடைய கர்ம வினைகள் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கும்போது அந்த கோயிலில் இங்கே மசூதியில் இந்த மாதிரிலாம் போய் தீபம் ஏற்றுறாங்கல்ல, எண்ணெய் எரியிறாங்கல்ல, அப்போ கூட இதை சொல்லுவாங்க, அந்த எண்ணெயை எரிவது போல என்னுடைய கர்ம வினைகள் ஓய்ந்து போகட்டும் அப்படின்னு மானசீகமாக நினைக்கும் போது கூட அதில் உள்ள ஒரு மாற்றம் இருக்குது. இது ஒன்று நம்ம புறத்தில் உள்ள ஒரு பொருட்கால இந்த ஆறாவை நம்முடைய ஒளி வட்டத்தை தூய்மை செய்கிறது, அப்புறம் மனசுத்தியால் தூய்மை செய்கிறது, மூன்றாவது நம் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய தியான முறைகளில் முற்றிலுமாக முற்றிலுமாக அந்த பரம்பொருளில் லயித்து நிற்கும் பொழுது, ஒட்டுமொத்த நானும் இல்லாத பொழுது, அந்த இறைவனே நம் தளமாக இயங்கும் போது அங்கு தனியாக ஒளி வட்டம்னு நமக்கு இல்லை. ஒட்டு மொத்தமான ஒரு இயக்கமும் நம்முடைய இயக்கமாக உணரக்கூடிய தன்மை வரும் இல்லையா? அப்போ ஒளி வட்டங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான் நிச்சயமா. அந்த தன்மையில இவர் தனி, இந்த பிரபஞ்சம் தனி இல்லை. ஏன்னா புத்தருக்கு பல நாள் அந்த ஒளிவட்டம் எவ்வளோ பெரிதாக இருக்குது, தேடும் பொழுது தேடும் பொழுது இன்னும் இன்னும் 10-15 கிலோமீட்டர் தாண்டி அன்பர்கள் ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லை அதுதான். பட் உண்மையிலேயே இறை உணர்ந்த ஒரு மகானாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய ஆரா எல்லை வந்து பிரபஞ்சம் முழுவதும் விரிந்தே இருக்கும். வியாபகம், அந்த வியாபகத்தன்மையிலே இருக்கும்.